அனைவருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் முதல் வாரம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரை புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி பெறக்கூடிய யோகம் நிறைந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் எந்தெந்த விஷயங்களில் மிகவும் அபரிவிதமாக உள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரமாக மார்ச் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் அச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரன் எட்டாம் தேதிக்கு பிறகு கனியுடன் இணைய போகிறாருங்க எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கிறது எனவே புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய சிறந்த தருணமாகவும் அமைய போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உதாரணமாக ஒரு தாயும் சிறு குழந்தையும் ஒரு கடைக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக செல்கிறார்கள் அந்த கடையில் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொண்டிருக்கும் போது அந்த கடையின் உரிமையாளர் அந்த சிறிய குழந்தையை பார்த்து சிறிது நேரம் விளையாடுகிறார் சிரிக்கிறார் அவர் அந்த குழந்தையுடன் பழகும் போது மகிழ்ச்சி அடைகிறாருங்க எனவே அந்த குழந்தையை மகிழ்விக்க வேண்டும் என்று அந்த கடையில் உள்ள ஒரு சாக்லேட் பாக்ஸில் இருந்து அந்த குழந்தையிடம் சாக்லேட்டை வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு சற்று தயங்கி நின்று கொண்டிருக்கிறது உரிமையாளர் பார்க்கிறார் பார்த்துவிட்டு தன்னுடைய அம்மாவின் அனுமதிக்காக அந்த குழந்தை பொறுத்திருக்கிறது போன்று என்று உணர்ந்து கொண்டு உங்களுடைய குழந்தையை அந்த சாக்லேட்டை எடுத்துக்க சொல்லுங்க அப்படின்னு அந்த குழந்தையின் அம்மாவிடம் சொல்கிறார் அந்த குழந்தையின் அம்மாவும் சரி ஓகே உனக்கு வேணுங்கிற சாக்லேட்டை நீ எடுத்துக்கப்பா அப்படின்னு அந்த குழந்தையோட அம்மாவும் அந்த குழந்தையிடம் சொல்ல அப்போதும் அந்த குழந்தையானது சிறிது நேரம் பார்த்து கொண்டு தயக்கத்துடன் தான் நின்று கொண்டிருக்கிறது இதை பார்த்த அந்த கடை உரிமையாளர் சரி குழந்தை மிகவும் தயங்குகிறது என்று நினைத்து என்னுடைய இரு கைகளை வைத்து அந்த சாக்லேட்டை அள்ளி அந்த குழந்தையிடம் கொடுக்கிறார் அப்போது அந்த குழந்தையின் இரு கைகளை சேர்த்து குவிர்த்தும் அந்த சாக்லேட்டை வாங்கி கொள்ள முடியாத அளவிற்கு நிறைந்து அழுகிறது அது கை நிரம்புக்கு கூடிய அளவிற்கு கடைக்காரர் சாக்லேட்டை கொடுக்கிறார் அதை வாங்கி கொண்டு அந்த குழந்தை ரெட்டிப்பு மகிழ்ச்சியுடன் செல்கிறதுங்க இதை பார்த்தவுடன் நமக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும் என்னடா இந்த குழந்தை அவ்வளவு தயக்கத்துல இருந்துச்சு ஆனா இப்ப மகிழ்ச்சியா வாங்கிட்டு போகுதே அப்படின்னு நினைக்கலாம் ஆனா அந்த சிறு குழந்தையாக இருந்தாலும் கூட அந்த குழந்தையின் புத்திசாலித்தனத்தை நாம் பார்க்க வேண்டும் ஏனென்றால் இந்த குழந்தையை அந்த சாக்லேட் பாக்ஸ் குள்ள கையை விட்டு எடுத்திருந்தா நிச்சயமாக குறைந்த அளவு சாக்லேட்டை தான் அதால எடுத்திருக்க முடியும் ஆனா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதனால அந்த கடைக்கா அந்த குழந்தையின் கை நிறைய கூடிய அளவிற்கு நிறைய சாக்லேட்டை கொடுத்தாரு இதன் காரணமாகத்தான் அந்த குழந்தை வெகுநேரம் சரியான தருணம் வரட்டும் புதிய வாய்ப்பு கிடைக்கட்டும் என்று பொறுத்திருந்தது ஏன்னா அந்த குழந்தையின் முன் பல வாய்ப்பு வைக்கப்பட்டது கடைக்காரர் எடுத்துக்க சொல்லியது ஒரு வாய்ப்பு அவங்க அம்மா எடுத்துக்க சொல்லி அனுமதி கொடுத்தது இரண்டாவது வாய்ப்பு இருந்தாலும் இந்த வாய்ப்புகளை விட எனக்கு புதிய வாய்ப்பு மிக பெரிதாக கிடைக்கும் என்று பொறுமையுடன் இருந்ததால் தான் அந்த குழந்தைக்கு வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய வகையில் குழந்தை பருவத்தில் சாக்லேட் கிடைப்பது எவ்வளவு மகிழ்ச்சியோ அதை உணரக்கூடிய யோகமானது அந்த குழந்தைக்கு கிடைத்ததுங்க அதுபோன்றுதான் இந்த தருணத்தில் மிக வலுவாக புதிய வாய்ப்பையும் வெற்றி மீது வெற்றி தரக்கூடிய வகை உச்சம் பெற்று செவ்வாய் சஞ்சரிக்கிறார் மகர ராசியில் அவருடன் இணைந்து சுக்கரனும் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க உச்ச சுக்கர மங்கள யோகம் இந்த வாரத்துடன் நிறைவடைகிறது அதற்கு பிறகு சுக்கரன் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாரு அது வேறு மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் இந்த தருணத்தில் நிறைந்த நன்மையும் புதிய வாய்ப்புகளையும் மிக வலுவாக கொடுக்கக்கூடிய அளவில் உச்சம் பெற்று செவ்வாயும் சுக்கரனும் இணைந்து சஞ்சரிப்பது ரெட்டிப்பு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரம் முழுவதுமே மிக சிறப்பாக வாரத்தின் துவக்கத்தில் விருச்சக ராசியிலும் அதற்கு பிறகு தனுசு மற்றும் மகரம் கும்பம் ஆகிய ராசிகள் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரனும் இணையும் தருணம் என்பது இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியாக வலுவான நிலையை அடைவதற்கான பல சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறதுங்க சந்திரனின் அமைப்பும் பல புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறது அது மட்டுமல்லாது வித்யா இருக்கக்கூடிய புதன் இந்த மாதத்தின் முதல் இரண்டாம் தேதியிலே மீன மீனராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறாருங்க இது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட ராகுவுடன் நீச்சம் பெறுவதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது மீனராசியில் ராகுவும் வித்யா காரகராக புதனும் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது நீக்கக்கூடிய சஞ்சரிக்கிற அமைப்பில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சனி மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் அவருடன் சூரியன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க இந்த குறுகிய நாள்ல மட்டும்தான் சூரியன் மற்றும் சனியினுடைய இணைவானது நடைபெறப் போகிறது அதற்கு பிறகு சனி சூரியனுடன் இணைந்து சந்திரனோ சுக்கரனோ இணைய போகிறார்கள் எனவே சில நேரம் காத்திருந்தால் புதிய வாய்ப்பு பெரிய அளவில் அபரிவிதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை சனி மற்றும் சூரியனின் தனித்த இணைவானது உறுதிப்படுத்துகிறது அடிப்படையில் சாதகமற்ற இருந்தாலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக வலுவாக மேசராசியில் ராசியில் இருக்கிற அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் மிக விரைவில் எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த சில வாரங்கள்ல நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி மீது வெற்றியும் புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய வலுவான கிரக அமைப்பை உறுதிப்படுத்த கொடுக்கிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பானது மிகவும் வலுவாகவும் புதிய வாய்ப்பை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக மாற்றி அமைக்கிறது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் அபரிவிதமான நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் குரு சஞ்சரிக்கிறாருங்க எனவே இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கலில் பண ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும் குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்க முடியவில்லை என்று எண்ணி வருத்தப்பட்ட சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படுகிறது குடும்பம் முன்னேற்றத்திற்காக இந்த தருணத்தில் பல ஆக்கப்பூர்வமான பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அவர் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் ஜீவனஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து நீச்சம் பெறுகிறார் எனவே சில விஷயங்கள்ல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தடைகளும் முரண்பாடான சிந்தனைகளும் சற்று மறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் தொழில்துறை வியாபாரத்துறையில் நேர்மையாக கடினமாக உழைக்கக்கூடிய புதுநராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் அதில் நல்ல பலன் நிச்சயமாக நிறைந்து உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள் இது மிகப்பெரிய அளவில் சாதகமான நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையான தடைகள் நிச்சயமாக விலகும் அதுமட்டுமல்லாது மிக வலுவாக ஜீவனஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க பாக்கியஸ்தானம் ஆகிய ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் சூரியன் இணைந்திருப்பதால் அலைச்சல்கள் வெகுவளவில் நிச்சயமாக இந்த தருணத்தில் குறையும் அது மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி எனவே இந்த தருணத்தில் பல புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும் இதை சரிவர பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் கையில் தான் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க நான்காம் இடமாகிய அர்த்தாஸ்டகஸ்தானம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேது கேது சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தினாலும் காரிய வெற்றியை வெற்றி மீது வெற்றி தரக்கூடிய இனிமையான தருணமாக மாற்றிக் கொடுக்கிற கால்நடை வளர்ப்பிலும் எதிர்பாராத அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறது சுக்கரன் அஷ்டமத்தில் இருப்பது கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய நம்பிக்கையும் உங்களுடைய திறமையும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் இந்த வாரத்திற்கு பிறகு அவர் ஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கப் பெரிய மாற்றத்தை நிச்சயமாக விளைவிக்கக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உள்ளது சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மற்றும் விழிப்புணர்வுடன் இருங்க இந்த வாரத்தின் இறுதியில் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் மிக வலுவாக புதிய வாய்ப்புகளையும் வெற்றி மீது வெற்றியை தேடித்தரக்கூடிய வலுவான அமைப்பிலும் சஞ்சரிக்கிறார் மேலும் சாதகமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை மாற்றிக் கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக உண்டு